astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 ஆங்கில புத்தாண்டுல என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 பாருங்க, வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு, சனி இவங்க எல்லாமே பெயர்ச்சி ஆகுறாங்க. இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு வருட ஆரம்பத்தில் குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். 2025 மே மாதத்துக்கு பிறகு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல ராகு கேதுக்கள் பாருங்க, ஒரு சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். 2025 ஏப்ரல் வரையும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருப்பார் ராகு. 2025 ஏப்ரலுக்கு பிறகு லாபஸ்தானத்தில் பின்னோக்கி அமர இருக்கிறார். இது பாருங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு. அதே போல சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு 2025 மார்ச் வரையும் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார். அதுக்கு பிறகுதான் பாருங்க, உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல உங்க தலையில சனி பகவான் அமர இருக்கிறார். அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்க இருக்கிறது இந்த 2025 மார்ச்லேருந்து. ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால எந்த கெடுபலன்களும் இருக்காது. ஏன்னா அவர் வந்த உடனே ஒன்றும் பெருசாக பாதிப்பை கொடுக்க மாட்டார். அப்போ 2025லாம் சனியால் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சரி, இப்போ குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு 2025 மே மாதம் வரையும் சாதகமான இடத்துல இருக்கிறார். குரு பகவானுக்கு பாருங்க ரெண்டாம் இடம் ஒரு அதிர்ஷ்டமான இடம். குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர். அப்ப 2025 மே மாதம் வரையும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அப்ப குடும்பத்தில் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைஞ்சிருங்க 2025 மே மாதத்துக்குள்ள. அதே போல வராத பணமெல்லாம் வந்து சேரும். ஏன் அப்படின்னா மேஷராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதிங்க, பாக்கியாதிபதி, முதல் தர யோகாதிபதி அப்படின்னு சொன்னால் மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தான். அவரே ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ குடும்பத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வருங்க. குடும்ப தொழிலை நடத்தக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். அதே போல் நல்ல பேச்சாற்றல் இருக்கும். கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு தான் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். இப்போ மேஷராசியில் ஒரு பிள்ளைகள் இருக்கிறாங்க, நல்லா பேசலைன்னா மே மாதத்துக்குள்ளே பாருங்கள் தெளிவாக பேசுவாங்க. அப்போ குரு பகவான் பாருங்க ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. ஏன்னா அவர் யோகாதிபதி, அவர் வந்து தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்பு தான். அப்போ மே மாதம் வரையுமே பாருங்க குரு பகவானால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த மே மாதத்துக்கு பிறகு மூன்றாம் இடத்துல அமர்றார். பொதுவாக மூன்றாம் இடத்துல குரு வந்து சரியில்லைனாலும் மேஷராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க, அவர் பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி தான் அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் மூன்றாம் இடத்துல அமர்றார். மூன்றாம் இடம் ஆதிபத்தியங்கள் செழிக்கும். மூன்றாம் இடங்கிறது தைரியம், மூன்றாம் இடங்கிறது ஆபரணம், மூன்றாம் இடம் வேலையாட்கள், மூன்றாம் இடம் முயற்சி, மூன்றாம் இடம் வெற்றி. அப்போ மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்திலையும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு.
போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டங்கள் வரும். அதே போல பாருங்க, தகப்பனார் ஆதாயங்கள் கொடுக்கும். அதே போல பாருங்க, மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உங்களுக்கு வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அதில் பாருங்க வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் பாருங்க மூன்றாம் இடத்துல இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே யோகமான இடங்கள். மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ அந்த ஆதிபத்தியங்கள்லாம் பலம் பெறும் உங்களுக்கு. அப்போ குரு மூன்றாம் இடத்துக்கு போனாலும் பாருங்க அதிர்ஷ்டத்தை தான் கொடுப்பார். ஏன்னா ஒரு பாக்கியாதிபதி. குரு எந்த இடத்திற்கு போனாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்வார், அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார். அப்ப குரு மூன்றாம் இடத்துல போதான் சிறப்புங்க. அதே போல ராகு 12ல இருக்கிறார். இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல உங்களுக்கு 12ல ராகு இருக்கிறாருங்க. 12ல இப்ப ராகு இருப்பதனால ஒரு வருஷத்துக்கு மேலாக உங்களுக்கு தூக்கம் சரியா வந்திருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யங்கிறது இருந்திருக்காது. அதே போல ஒரு வெளிநாடு போயும் பாருங்க உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும். அதே போல ஏதாவது தேவையற்ற வழக்குகள் இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய வசதிக்கு மீறி செலவுகள் வந்திருக்கும் உங்களுக்கு. ஏன்னா 12ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது 12ஆம் இடம் செலவு ஸ்தானம். அந்த இடத்துல பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். அப்ப நீங்க ஒரு திட்டம் போட்டாலும் அது வேறு மாதிரியே அமைஞ்சு உங்களுக்கு பெரிய செலவுகளை கொடுத்துருக்கும். அப்ப பாருங்க, உங்களுக்கு 2025 மே மாசத்துக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு போறார். ராகு, கேது, சனி, சூரியன் இவங்களுக்கெல்லாம் பாருங்க 11ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய இடம். அப்ப 2025 ஏப்ரலுக்கு பிறகு லாபஸ்தானத்துல ராகு அமர இருக்கிறார். அதற்கு பிறகு தூக்கம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிடும். அதே போல செலவுகள் குறைஞ்சிரும். 12ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது நிறைய பேர் மருத்துவ செலவு செஞ்சிருப்பீங்க, தெண்டை செலவு நிறைய பேர் வந்திருக்கும், உங்களுடைய வசதிக்கு மீறி செலவுகள் நிறைய வந்திருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு மாறிடும். 2025 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் செய்வார். 2025 ஏப்ரலுக்கு பிறகு ஒரு 1.5 வருஷம் லாபஸ்தானத்தில் ராகு இருப்பார். இது ஒரு அதிர்ஷ்டமான காலங்க. ஏன்னா 11ஆம் இடங்கிறது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம், லாபஸ்தானம். அந்த இடத்துல பிரம்மாண்ட ராகு சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார். அப்ப உங்களுக்கு ஒரு திருப்பு முனை எப்பன்னா 2025 ஏப்ரலுக்கு பிறகு 5ல கேது இருப்பார். அந்த காலகட்டத்தில் 2025 ஏப்ரலுக்கு பிறகு 5ல கேதுங்க. நல்ல ஒரு ஞானம் இருக்கும், நல்ல ஒரு தெளிவு இருக்கும், நல்ல ஒரு திட்டமிடுதல் இருக்கும் உங்களுக்கு. அதே போல சனி பகவான் பாருங்க, வருட ஆரம்பத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வது சிறப்பு. உங்களுக்கு மார்ச் வரையுமே அதிர்ஷ்டத்தான் கொடுப்பார், வருமானத்தை குறைக்க மாட்டார். ஆனால் பாருங்க, 2025 மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. பாருங்க, சனி வந்த உடனே ஒன்றும் பெரிய கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். 12ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். நீங்கள் இப்போ ஒரு தொழில் பண்ணுறீங்க, எதையாவது முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செய்யணும், அவ்வளோதான். 12ஆம் இடத்துல சனி இருக்கும்போது மட்டும் முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான்.
மற்றபடி பாருங்க, சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பெரிய கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். பொதுவாக சனி பகவான் ராசிக்குள்ள வரக்கூடிய காலகட்டத்தில் தான் கெடுபலன்களை கொஞ்சம் கொடுப்பார். அதனால சனி பகவானும் பாருங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பார் இந்த 2025. அப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு பாருங்க, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது எல்லாமே சப்போர்ட்டான இடத்துல சஞ்சாரம் செய்ய போறாங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க மேஷராசிக்காரர்கள். இந்த 2025 முழுவதும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். மேஷராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் 3ஆம் இடத்துல அமரப்போறாரு. அதுவும் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தாங்க. அதே போல ராகு பகவான் லாபஸ்தானத்தில் அமரப்போறார். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிடும். உங்களுடைய கஷ்டங்கள்லாம் விலகும். வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது இருக்கும். இப்படி பல அதிர்ஷ்டங்களை மேஷராசிக்காரர்கள் இந்த 2025 பார்க்க போறீங்க. இந்த வருடக்கிரகங்களுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய சுய ஜாதகத்துல தற்போது என்ன தசாம்புத்திகள், ஒரு யோகமான தசாம்புத்திகள் நடந்தால் இந்த ஏழரை சனியெல்லாம் ஒன்றும் பெருசாக தாக்காது உங்களை. சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது பாருங்க, ஒரு சில விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பாருங்க உங்களுக்கு ஏன்னா 12ஆம் இடத்துல சனி வரும்போது பாருங்க, இந்த கை காலில் ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலை, இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை தான் கொடுக்கும். 12ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் என்ன ஒரு விஷயம்னா செலவு பண்ணலாம். இப்போ ஏழரை சனி வருது, ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு போர் போடணும், இது போன்ற செலவுகளை செய்ய முடியும் 12ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். இப்படி செலவுகளை கொடுப்பாரே தவிர அதுவும் சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா 12ஆம் இடங்கிறது குரு பகவானுடைய வீடு. அந்த இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு சுப செலவுகளாகவே கொடுப்பார். ஏன்னா சனி 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது, செலவு ஸ்தானத்துக்கு வரும்பொழுது அந்த வீடு சுபர் வீடாக இருந்தால் உங்களுக்கு சுப செலவுகளை கொடுப்பார். அப்போ சனி பகவானாலேயும் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் வந்துடாதுங்க 2025. அப்போ மேஷராசிக்காரர்கள் 2025 தொட்டதெல்லாம் பொன்னாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவிகளே கிடைக்குங்க இந்த 2025. அதே போல் வெளியூர் வெளிநாடு சென்று நீங்கள் பிழைக்க முடியும். ஏன்னா ஏழரை சனி இப்போ வருதுங்கிறதுனால பாருங்கள், உங்களுடைய உழைப்பினால் உங்களுக்கு உயர்வுங்கிறது இருக்கும். ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்திற்கு செல்வதே பெரிய அதிர்ஷ்டங்க. 12ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது நிறைய பேருக்கு பாருங்கள் பல கஷ்டங்கள் இருந்திருக்கும், நிறைய செலவுகள், தவிர்க்க முடியாத செலவுகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி பாருங்க நீங்கள் சேமிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறார். எதையும் வெல்லக்கூடிய ஒரு வருடமாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 2025 விளங்கும். இந்த 2025 முழுவதும் அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில உயர்வையும் பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.